ஓரமா வைடா, ஓரமா ஓரமா வை. ஏய் ஓரமா வைடா. அண்ணா அந்த வண்டி நிறுத்த சொல்லுண்ணா. இந்த வண்டி வந்த பிறகு வர சொல்ல. ஏன் வரான்? இந்த வண்டி வந்த பிறகு வர சொல்ல. இந்த வண்டி இந்த வண்டி முன்னாடி போயிட்டுண்ணா. இந்த வண்டி முன்னாடி போயிட்டோம்.
என்ன அண்ணா அண்ணா நீ போன அண்ணா, நீ போன போ, தெரியும் போ. இருக்கு தண்ணி. துண்டு மட்டும் இல்ல, துண்டு மட்டும் வெள்ளை துண்டு வந்து ஒரே ஒன்று. ஹலோ ஹலோ. நான் போனா கொடியரசு கொடியரசு.
அந்த மகளிர் நிற்கிறாங்க பாருங்க. மகளிர் நிற்கிறாங்க.
பானை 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 நமது சின்னம் பானை, தளபதி சின்னம் பானை, தலைவர் ராகுல் காந்தியின் சின்னம் பானை பானை பானை. பானை சின்னத்திலே வாக்கு கேட்டு உங்கள் வீட்டு பிள்ளை அண்ணன் தொல் திருமாவளவன் வந்துவிட்டார்.
பெண்கள்லாம் அப்படியே நிக்கிற இடத்துல நில்லுங்க, நாங்க இறங்கி வரோம். அமைச்சர் நாங்க இறங்கி வரோம். அவங்கவங்க நிக்கிற இடத்துல அவங்கவுங்க நிக்கிற இடத்துல நில்லுங்க, நாங்க கீழே இறங்கி வரோம். ஒன்றிய செயலாளர் அமைச்சர் நாங்க மூணு பேரும். இதோ தலைவர் அவர்கள் உங்களை தேடி உங்களை நாடி உங்கள் அருகே பானை சின்னத்திற்கு வாக்குகள் கேட்டு இதோ தலைவர் உங்களிடத்திலே. மாண்புமிகு போக்குவரத்து துறை அமைச்சர் அவர்களும் தலைவர் எழுச்சி தமிழர் அவர்களும் உங்களை தேடி உங்களை நாடி பானை சின்னத்துக்கு வாக்குகள் போடுங்கள் என்று கேட்டு உங்களை தேடி வருகிறார். உங்களுடைய உற்சாக வரவேற்புக்கு நன்றி. உங்கள் உற்சாக வரவேற்புக்கு நன்றி. சிறுகுடல் இந்த கிராமத்தைச் சேர்ந்த தாய்மார்களுக்கும் பெரியோர்களுக்கும் நன்றி, நன்றி, நன்றி. உற்சாகமான வரவேற்பை அளித்த உங்கள் அனைவருக்கும், கூட்டணி கட்சியைச் சேர்ந்த தோழர்களுக்கும், விடுதலை சிறுத்தைகளுக்கும், திராவிட முன்னேற்ற கழகத்தைச் சேர்ந்த தோழர்களுக்கும் நன்றி, நன்றி, நன்றி. இதோ நம்முடைய தலைவர் எழுச்சி தமிழர் அவர்கள் உங்களை தேடி உங்களிடத்திலே வந்து கொண்டிருக்கிறார். வாக்காளர்களை தேடி தலைவர் இதோ உங்களிடத்தில் பானை சின்னத்துக்கு வாக்குகள் கேட்டு நீங்கள் அளிக்கிற உற்சாக வரவேற்பை கேட்டு மகிழ்ச்சியோடு ஏற்றுக்கொண்டு பானை சின்னத்துக்கு வாக்குகள் கேட்டு வந்து கொண்டிருக்கிறார். இதோ தலைவர் எழுச்சி தமிழர் அவர்கள் ஒடுக்கப்பட்ட மக்களுக்காக, ஒட்டுமொத்த தமிழ் சமூகத்திற்காகவும் தன்னை அர்ப்பணித்து போராடி வருகிற, வாதாடி வருகிற நம்பிக்கை நட்சத்திரம், தமிழகத்தின் நம்பிக்கை நட்சத்திரம் நம்முடைய தலைவர். இதோ வீதியில இறங்கி உங்களை உங்களோடு கைகோர்த்து கரம் இணைத்து வருகிறார். இதோ நம்முடைய தலைவர் எழுச்சி தமிழர் அவர்கள். மாண்புமிகு போக்குவரத்து துறை அமைச்சர் அவர்களும் அண்ணன் எழுச்சி தமிழர் அவர்களும் பானை சின்னத்துக்கு வாக்கு கேட்டு இதோ வந்து கொண்டிருக்கிறார்கள். பெண்கள் எல்லாம் உற்சாக வரவேற்பு அளித்த உங்கள் அனைவருக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். எழுச்சிகரமான வரவேற்பை அளித்த திராவிட முன்னேற்ற கழகத்தைச் சேர்ந்த தாய்மார்களுக்கும் இந்த கிராமத்தைச் சேர்ந்த தாய்மார்களுக்கும் பெரியோர்களுக்கும் நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். தலைவர் எழுச்சி தமிழர் அவர்கள் இதோ உங்களை தேடி உங்களை நாடி பானை சின்னத்துக்கு வாக்களியுங்கள், பானை சின்னத்துக்கு வாக்களியுங்கள் என்று கோரி வந்து கொண்டிருக்கிறார்.
ஹலோ ஹலோ ஹலோ, இதோ தலைவர் எழுச்சி தமிழர் அவர்கள் இதோ வந்து கொண்டிருக்கிறார். உங்களை தேடி உங்கள் கரம் பற்றி தருகிற எழுச்சிகரமான வரவேற்பை பெற்றுக்கொண்டு பானைச்சின்னத்திற்கு நாங்கள் வாக்களிப்போம் வாக்களிப்போம் என்று உறுதியளிக்கிற உங்களை கண்டு மகிழ்ச்சியோடு உங்களை பார்த்து இதோ வருகிறார் தலைவர் எழுச்சி தமிழர். தம்பி தம்பி மேல அடிக்கிற தம்பி, இதோ தலைவர் எழுச்சி தமிழர் அவர்கள் உங்களை தேடி உங்களை நாடி பானை சின்னத்திற்கு வாக்கு கேட்டு நம்முடைய தலைவர் எழுச்சி தமிழர் அவர்களும் மாண்புமிகு போக்குவரத்து துறை அமைச்சர் அண்ணன் சிவசங்கர் அவர்களும் இந்த ஒன்றியத்துடைய ஒன்றிய கழக செயலாளர் அருமை சகோதரர் அவர்களும் இதோ வந்து கொண்டிருக்கிறார்கள். இப்போது இசைத்தட்டு பேர் பேர் எழுதி விடுங்க. பேர் பேர் எழுதி விடுங்க தம்பி, பேர் எழுதிட்டாங்க. அது அது இல்ல, இசைத்தட்டு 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 யார் பர்டிகுலர் இசை வெளியீடு யாருங்க? யாரு? இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு தேர்தலை ஒட்டி கவிஞர் இளமாறன் தயாரிப்பில் நாற்பதும் நமதே இசைப்பேழை தேர்தல் பிரச்சார இசைப்பேழை தலைவர் எழுச்சி தமிழர் அவர்கள் வெளியிடுகிறார். மாண்புமிகு போக்குவரத்து துறை அமைச்சர் அண்ணன் சிவசங்கர் அவர்கள் பெற்றுக் கொள்கிறார்கள். நாற்பதும் நமதே இசைப்பேழை சிதம்பரம் தொகுதியில் இந்தியா கூட்டணியின் நமது வேட்பாளர் எழுச்சி தமிழர் அவர்களுக்கு பானை சின்னத்திலே வாக்குகள் அளிக்க வேண்டும், வழங்க வேண்டும் என்று கவிஞர் இளமாறன் அவர்கள் தயாரித்த இசைப்பேழை வழங்கப்படுகிறது. தலைவர் அவர்கள் வெளியிடுகிறார். நாற்பதும் நமது இசைப்பேழை. அடுத்து ஒன்று சேர் இசைப்பேழை தேர்தல் பிரச்சார இசைப்பேழை வெளியிடப்படுகிறது. யாருடைய யார் தயாரிப்பு? யார் தயாரிப்பு? யார் தயாரிப்பு? சீக்கிரம் சீக்கிரம், நேரம் இல்லை. ஒன்று சேர் இசைப்பேழை வெளியிடப்படுகிறது.
எம் த்ரீ ஸ்டுடியோ பிரசன்ஸ் ஒன்று சேர் இசைப்பேழை Suresh Markandan, Munnir Selvan, S S Senthamarai, Raj Panneerselvam ஆகியோர் தயாரிப்பில் எழுத்து இயக்கத்தில் ஒன்று சேர் இசைப்பேழை இப்பொழுது தலைவர் அவர்கள் வெளியிட போக்குவரத்து துறை அமைச்சர் மாண்புமிகு சிவசங்கரன் அவர்கள் பெற்றுக் கொள்கிறார்கள். ஒன்று சேர் தேர்தல் பிரச்சார இசைப்பேழை இசைப்பேழை வெளியிட்ட தம்பிகளுக்கு நன்றி, நன்றி, நன்றி.
வேப்பூர் ஒன்றியம்.
ஒன்றிய செயலாளர், திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஒன்றிய செயலாளர் அவர்கள் மதியழகன் ராஜேந்திரன் ஆகியோரும் தலைவர் எழுச்சி தமிழர் அவர்களோடு இணைந்து கிராம கிராமமாக பானை சின்னத்திலே வாக்குகள் கேட்டு வந்து கொண்டிருக்கிறார்.
அங்க இருக்கிறார்களா? வாங்க, முன்னால வாங்க, முன்னால வாங்க, முன்னால வாங்க.
முன்னாள் மாவட்ட திராவிட கழக திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய மாவட்ட செயலாளர், முன்னாள் மாவட்ட செயலாளர் குன்னன் Rajendran அவர்களும் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர்.
Hello hello
வாண அப்படி.
hello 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 hello.
ஐயா ஐயா கொஞ்சம் இப்படி இப்படி வர சொல்லுங்க.
சிறுகுடல் கிராமத்தை சார்ந்த பெரியோர்களே, வாக்காளர் பொதுமக்களே, மாண்புமிகு அமைச்சர் அண்ணன் எஸ் எஸ் சிவசங்கர் அவர்களே, மாவட்ட பஞ்சாயத்து தலைவர் குன்னம் ராஜேந்திரன் அவர்களே, ஒன்றிய கழக செயலாளர் திராவிட முன்னேற்ற கழகத்தின் ஒன்றிய கழக செயலாளர் மதியழகன் அவர்களே, தெற்கு ஒன்றிய செயலாளர் ராஜேந்திரன் அவர்களே, முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் அதன் துரைசாமி அவர்களே, ஒன்றிய குழு தலைவர் பிரபா செல்லப்பிள்ளை அவர்களே, துணைத் தலைவர் செல்வராணி வரதராஜன் அவர்களே,
கொடி இல்ல மெலிஸ் மெலிஸ் இந்த மாதிரி வேற கலர் இருந்தா கூட பரவாயில்ல. சரி குடி, இதை குடி இப்போதைக்கு வச்சுக்க, அப்புறம் எடுத்துக்கலாம்.
விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் மாவட்ட செயலாளர் வேப்பூர் கலையரசன் அவர்களே,
அடியில் கீழே போட்டு உட்காருங்க. வெள்ளை இல்லை வேற என்ன கலர்? நைஸ் நீ.
தொகுதி பொறுப்பாளர்கள் வே கனியமுதன் அவர்களே, இளஞ்சேக்குவேரா அவர்களே, ஒன்றிய செயலாளர்கள் வரதராஜன், நந்தன், சிறுகுடல் கிராமத்தை சார்ந்த மணிகண்டன், பெரியசாமி உள்ளிட்ட இயக்கத்தின் முன்னோடிகளை,
திரளாக கூடியிருக்கிற வாக்காளர் பொதுமக்களே, என் உயிரின் உயிரான விடுதலை சிறுத்தைகளே, காங்கிரஸ் பேரியக்கம், இடதுசாரி கட்சிகள், மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகம் உள்ளிட்ட தோழமை கட்சிகளை சார்ந்த முன்னணி பொறுப்பாளர்களே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். நடைபெறவுள்ள இந்த நாடாளுமன்ற பொதுத் தேர்தல் வழக்கமான ஒரு தேர்தல் அல்ல என்பதை தொடர்ந்து நான் பதிவு செய்து வருகிறேன். இது நம்முடைய வாழ்வுரிமையை வாழ்வுரிமைக்கான ஒரு அறப்போர், தர்ம யுத்தம். இந்த அறப்போரில் மக்கள் ஒருபுறம், பிஜேபி தலைமையிலான சங் பரிவார் கும்பல் இன்னொரு புறம். இந்தியா முழுவதும் இப்படித்தான் இந்த தேர்தல் நடைபெறுகிறது. அனைத்து தரப்பு மக்களும் பிஜேபி ஆட்சியை தூக்கி எறிய வேண்டும் என்கிற வேகத்தோடு இருக்கிறார்கள், வேட்கையோடு இருக்கிறார்கள். கடந்த பத்தாண்டு கால மோடி ஆட்சியில் விரல் விட்டு சொல்லக்கூடிய ஏதேனும் சாதனை உண்டா என்றால் இல்லை. எல்லா தரப்பு மக்களும் கடுமையாக பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள். இந்த பத்தாண்டு காலத்தில் மோடி செய்தது, அவருடைய நண்பர்கள் குஜராத் மாநிலத்தை சார்ந்த அதானி அவருடைய நெருங்கிய நண்பர், இன்னொரு தொழிலதிபர் அம்பானி, இந்த ரெண்டு பேருக்குமான தொழிலை மேம்படுத்துவதுதான் மோடியின் மிக முக்கியமான பணியாக இருந்திருக்கிறது. நாற்பது ஐம்பது நாடுகளுக்கு அவர் பயணம் செய்தார். ஒரு நாள் கூட மணிப்பூருக்கு போகவில்லை. நாற்பது ஐம்பது நாடுகளுக்கு பயணம் செய்தார். புயல், பெருமழை போன்றவற்றால் பேரிடரால் பாதிக்கப்பட்ட தமிழ்நாட்டுக்கு அவர் வரவில்லை. வேலைவாய்ப்பின்மை என்பது இன்றைக்கு பட்டதாரி இளைஞர்கள் ஊருக்கு பத்து பேர் இருபது பேர் இருக்கிறார்கள், வேலை இல்லை. போகிற இடமெல்லாம் எங்களுக்கு வேலை இல்லை என்று சொல்லுகிற இளைஞர்கள் தான் அதிகரித்திருக்கிறார்கள். வட இந்தியாவிலே கூட பிஜேபி வலுவாக இருக்கிற பகுதியிலே வட இந்தியாவிலே வேலை இல்லாமல் நிறைய வட இந்திய இளைஞர்கள் தமிழ்நாட்டுக்கு வந்து கூலி வேலை செய்கிறார்கள், கட்டிட வேலை செய்கிறார்கள், ரோடு வேலை செய்கிறார்கள், வீட்டு வேலை செய்கிறார்கள், கடை கன்னிகளிலே மிக குறைந்தபட்ச வேலைக்கு கூலிக்கு வேலை செய்கிறார்கள். வட இந்தியாவிலே பிஜேபி ஓஹோ என்று வளர்ந்து பெரிய சக்தியாக இருக்கிறது. அந்த மாநிலங்களில் கூட வேலைவாய்ப்பு இல்லை என்பதுதான் பெரிய அவலம். அப்படிப்பட்ட ஒரு அரசு தேவையா என்று இப்போது மக்கள் சிந்திக்க தொடங்கி இருக்கிறார்கள். அந்த சிந்தனையின் வெளிப்பாடாக உருவாகி இருப்பதுதான் திமுக தலைவரும் தமிழக முதல்வருமான அண்ணன் தளபதி ஸ்டாலின் அவர்களின் முன்முயற்சியிலே உருவாகி இருப்பதுதான் இந்தியா கூட்டணி. இந்தியா கூட்டணியிலே மொத்தம் இருபத்தி எட்டு கட்சிகள் இருக்கிறோம். அதிலே விடுதலை சிறுத்தைகள் கட்சியும் ஒரு உறுப்பு இயக்கம் என்பதை நான் பெருமையோடு இங்கே பதிவு செய்ய கடமைப்பட்டிருக்கிறேன். அப்படிப்பட்ட அந்த இயக்கத்தை உருவாக்கியதில் ராகுல் காந்தி அவர்களுக்கும் தமிழக முதல்வர் அண்ணன் தளபதி ஸ்டாலின் அவர்களுக்கும் மிகப்பெரிய பங்களிப்பு உள்ளது. தமிழ்நாட்டு அளவிலே தமது தேர்தல் களத்தின் எல்லையை சுருக்கிக் கொண்டு எடப்பாடி பழனிசாமி அவர்களை மட்டும் எதிர்த்து இந்த தேர்தலை சந்தித்து விட்டு போகலாம். யார்? நம்முடைய முதல்வர் அண்ணன் தளபதி ஸ்டாலின் அவர்கள். ஆனால் அப்படி அந்த எல்லையை அவர் சுருக்கிக் கொள்ளாமல் இந்தியா முழுவதும் உள்ள மக்களை காப்பாற்ற வேண்டும், இந்திய நாட்டையே மீட்க வேண்டும் என்கிற பொறுப்புணர்வோடு இந்தியா கூட்டணியை உருவாக்கி இருக்கிறார். அவருடைய கனவு நனவாக வேண்டும். பிஜேபி ஆட்சி தொடர்ந்தால் ரேஷன் கடைகள் இருக்காது. மோடி பிரதமராக நீடித்தால் நூறு நாள் வேலை இருக்காது. இந்த நூறு நாள் வேலை திட்டம் காங்கிரஸ் ஆட்சி காலத்திலே கொண்டு வரப்பட்டது. மகாத்மா காந்தி பெயரிலே அந்த திட்டம் இருக்கிறது. இந்த இரண்டு காரணங்களால் அதற்குரிய நிதியை கொஞ்சம் கொஞ்சமாக குறைத்து இப்போது மக்களே அந்த நூறு நாள் வேலை என்ன ஆயிற்று என்று கேட்கிற அளவுக்கு அதை கொண்டு வந்து நிறுத்திவிட்டார்கள். மீண்டும் ஆட்சிக்கு வந்தால் நூறு விழுக்காடு நூறு நாள் வேலை இருக்காது, சுத்தமாக துடைத்தெறிந்து விடுவார்கள். அதை ஒழிக்க வேண்டும் என்பதுதான் பிஜேபியின் திட்டம். ரேஷன் கடை இருக்கக்கூடாது, ரேஷன் கடை இருந்தா இலவசமா அரிசி கொடுக்கணும். இலவசமா அரிசி பல ஆயிரம் கோடி செலவு பண்ணி அரசாங்கம் வாங்கி காசே இல்லாம மக்களுக்கு கொடுக்கறாங்க. இதனால் அரசுக்கு நஷ்டம். எனவே அந்த திட்டம் வேண்டாம். இதுதான் பிஜேபியின் நோக்கம், இதுதான் மோடியின் நோக்கம். ரேஷன் கடைகளை மூடிவிடுவார், நூறு நாள் வேலையை நிறுத்தி விடுவார். எஸ்சி, எஸ்டி, எம்பிசி, பிசி ஆகிய மக்களுக்கு பயன் தரக்கூடிய இடஒதுக்கீட்டு கொள்கையை நிறுத்தி விடுவார். இது மூணும் மிகப்பெரிய ஆபத்து. எல்லாவற்றையும் விட ஒரு பேராபத்து இருக்கிறது. நம்ம எல்லாம் மனிதர்களாய் தலைநிமிர வைத்த நம்முடைய மகத்தான தலைவர் புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்கள் வகுத்தளித்த அரசமைப்பு சட்டத்தை ஒரு பொருட்டாக மதிக்காத கட்சி பிஜேபி. அம்பேத்கர் ஜெயந்தி கொண்டாடுவார்கள், அம்பேத்கர் பெயரை சொல்லுவார்கள், அம்பேத்கர் சிலைக்கு மாலை போடுவார்கள், அம்பேத்கர் படத்தை கையில் ஏந்துவார்கள். ஆனால் அம்பேத்கர் உருவாக்கிய இடஒதுக்கீட்டு கொள்கையை நசுக்குகிறார்கள், காலில் போட்டு மிதிக்கிறார்கள், சவக்குழி தோண்டிக் கொண்டிருக்கிறார்கள். இது நூறு விழுக்காடு உண்மை. இந்த இடஒதுக்கீட்டு கொள்கையே கூடாது என்று மாநிலங்களவையில் பேசியவர்தான் ராஜ்யசபான்னு இருக்கு இல்லையா, அங்க டெல்லியிலே ரெண்டு சபா இருக்கு, ஒன்று லோக்சபா, இன்னொன்னு லாக்சபா, ராஜ்யசபா. எம்எல்ஏக்கள் ஓட்டு போட்டு தேர்ந்தெடுக்கிறவங்களும் எம்பி தான், அவங்க ராஜ்யசபாவில் இருப்பாங்க. மக்கள் ஓட்டு போட்டு தேர்ந்தெடுக்கிறவங்களும் எம்பி தான். நாம லோக்சபாவில் இருப்போம். லோக்சபானா லோக்னா மக்கள்னு அர்த்தம், சபானா சபைன்னு அர்த்தம், மக்களவை.
ஃபஸ்ட்டு பாயிண்ட் சிறுகுடல்.
அந்த ராஜ்யசபா ஓட்டு எம்எல்ஏக்கள் போட்டு தேர்ந்தெடுக்கிறது.
நாங்கள் ஃபஸ்ட்டு பாயிண்ட் சிறுகுடலில் இருக்கோம்.
அந்த ராஜ்யசபாவில மெம்பரா இருக்கும்போது, ராஜ்யசபாவில பேசும்போது மோடி என்ன சொன்னார் என்றால், எஸ்சி எஸ்டி ஓபிசிக்கு இடஒதுக்கீடு கொடுப்பதில் எனக்கு உடன்பாடு இல்லை, தரம் குறைந்து விடுகிறது, தரம் குறைந்து விடுகிறது என்று சொன்னவர். அப்படிப்பட்டவர் கையிலே ஆட்சி இருந்தால் அடுத்த முறையும் அவர் பிரதமர் ஆனால் நமக்கெல்லாம் இடஒதுக்கீடு இல்லாமல் போய்விடும். எனவே அம்பேத்கர் எழுதிய அரசமைப்பு சட்டத்தை பாதுகாக்க ராகுல் காந்தியின் கரத்தை வலுப்படுத்த வேண்டும்.
ஹலோ
ராகுல் காந்தியின் கரத்தை வலுப்படுத்த தமிழகத்தின் தலைவர், திமுக தலைவர், தமிழ்நாட்டின் முதல்வர், நம்முடைய கூட்டணி தலைவர் அண்ணன் தளபதி ஸ்டாலின் அவர்களின் கரத்தை வலுப்படுத்த வேண்டும்.
ஹலோ ஹலோ, வீடியோ கால் தாம்மா, வீடியோ கால் தாம்மா.
அவருடைய கரத்தை வலுப்படுத்துவதற்கு சிதம்பரம் தொகுதியிலே நீங்கள் பானை சின்னத்திலே வாக்களிக்க வேண்டும். இப்படிதான் இருக்கும் பானை சின்னம். அந்த அஞ்சாவது இடத்துல இருக்கும். அஞ்சாவது இடத்துல அந்த இவிஎம் மிஷின்ல அஞ்சாவது இடத்துல இந்த மாதிரி ஒரு சின்னம் இருக்கும்.
தலைவர் தலைவர்
அதுக்கு நேரா நீங்க பட்டன் அமுக்கணும். போன முறை மூணாயிரம் ஓட்டுல தான் நம்ம ஜெயிக்க முடிஞ்சது. அந்த அளவுக்கு நெருக்கடியானதுக்கு காரணம் ஷெட்யூல் காஸ்ட் மக்களே, நம்முடைய சொந்தங்களே என்ன செய்தார்கள் என்றால், ரெண்டு ஓட்டு அண்ணனுக்கு ஒரு ஓட்டு இலைக்குன்னு மாத்தி போட்டாங்க. அதனால வந்த பிரச்சனை தான். மாத்தி போட்டதனுடைய விளைவு ரெண்டு ஓட்டு இங்க, ரெண்டு ஓட்டு அங்க, மூணு ஓட்டு இங்க, ஒரு ஓட்டு அங்க. தயவுகூர்ந்து இந்த முறை அப்படி செய்யாமல் உங்களுக்காக இந்த வாழ்க்கையை ஒப்படைத்திருக்கிற உங்கள் தொண்டன், உங்கள் வீட்டு பிள்ளை, புரட்சியாளர் அம்பேத்கரின் கொள்கைகளுக்காகவே என் வாழ்வை ஒப்படைத்துக் கொண்டு களப்பணியாற்றிக் கொண்டிருக்கிற எனக்கு வேறு எந்த நோக்கமும் இல்லாமல் எம்பியை பதவியை ஒரு பவிசுக்கானதாக கருதாமல் ஒரு தொண்டுக்கான பொறுப்பு என்று கருதி பணியாற்றிக் கொண்டிருப்பவன் நான்.
சொல்லுமா. என்னம்மா?
அப்படிப்பட்ட என்னுடைய குரல் பாராளுமன்றத்திலே உங்களின் குரலாக மீண்டும் ஒலிப்ப ஒலிப்பதற்கு, அம்பேத்கருடைய கொள்கைகள் அங்கே ஒலிப்பதற்கு, அவருடைய சட்டம் பாதுகாக்கப்பட வேண்டுமானால் அந்த பாதுகாப்பு குரல் அங்கே ஒலிப்பதற்கு உங்கள் பொன்னான வாக்குகளை, முத்தான வாக்குகளை மறந்து விடாமல் பானை சின்னத்திலே முத்திரையிடுங்கள்.
ஹலோ சொல்லுமா. ஆ சொல்லுமா சொல்லுமா சொல்லுமா.
பெருவாரியான வாக்குகளின் வித்தியாசத்தில் வெற்றி பெறச் செய்யுங்கள் என்று கேட்டு இவ்வளவு சிறப்பான வரவேற்பை நல்கிய அனைத்து தரப்பு சமுதாய மக்களுக்கும் என்னுடைய நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்து விடைபெறுகிறேன்.
ஹலோ.
நன்றி, வணக்கம். நமது சின்னம் நமது சின்னம் சமூக நீதியின் சின்னம், சகோதரத்துவத்தின் சின்னம், சமத்துவத்தின் சின்னம், அண்ணன் தளபதி அவர்களின் வாழ்த்துக்களை பெற்ற சின்னம், விடுதலை சிறுத்தைகளின் சின்னம். நன்றி, நன்றி, நன்றி. திராவிட முன்னேற்ற கழகத்தை சார்ந்த அசோக், மணி, சிற்றம்பலம், ஜோதி, பெரியசாமி ஆகிய தோழர்களுக்கும் இந்த ஏற்பாட்டை செய்த அத்தனை தோழர்களுக்கும் என்னுடைய நெஞ்சார்ந்த நன்றியை சொல்லி விடைபெறுகிறேன். போக்குவரத்து கழகத்தை சார்ந்த ரயில்வே தொழிலாளர் விடுதலை முன்னணிக்கு என்னுடைய வாழ்த்துக்கள். நன்றி, நன்றி. ரொம்ப அருமையா இருக்கு. சரி, வருவோம் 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 வருவோம். ஹலோ, நமது சின்னம், நமது சின்னம், வெற்றியின் சின்னம், வெற்றியின் சின்னம், பெண்களின் சின்னம்.
வெற்றியின் சின்னம் பானை, பானை, பானை சின்னத்திலே வாக்கு கேட்டு வந்து கொண்டிருக்கிறார்கள். உங்கள் வீட்டு பிள்ளை அண்ணன் தொல் திருமாவளவன் அவர்களும் எஸ் எஸ் சிவசங்கர் அவர்களும் பானை சின்னத்திலே வாக்களியுங்கள் என்று கேட்டு வந்து கொண்டிருக்கிறார்கள். பானை, பானை, வெற்றியின் சின்னம் பானை, பானை சின்னத்திலே வாக்களியுங்கள். பானை சின்னத்திற்கு வாக்கு கேட்டு வந்து கொண்டிருக்கிறார்கள். தாய்மார்களே, பெரியவர்களே, உங்கள் பொன்னான வாக்குகளை, முத்தான வாக்குகளை பானை சின்னத்திற்கு கொண்டிருக்கிறார்கள். பானை, பானை, வெற்றியின் சின்னம் பானை, விவசாயிகளின் சின்னம் பானை, உழைக்கும் மக்களின் சின்னம் பானை, பானை, பானை சின்னத்திலே வாக்களியுங்கள். சிறுகுடல் கிராம பெரியவர்களே, தாய்மார்களே, உங்கள் பொன்னான வாக்குகளை, முத்தான வாக்குகளை பானை சின்னத்திலே வாக்களியுங்கள் என்று போக்குவரத்து துறை அமைச்சர் அண்ணன் சிவசங்கர் வந்து கொண்டிருக்கிறார். பானை சின்னத்திற்கு வாக்கு வந்து கொண்டிருக்கிறார். தளபதியின் சின்னத்தை வலுப்படுத்த நீங்கள் வாக்களிக்க வேண்டிய சின்னம் பானை, பானை, பானை. ஹலோ.
சிறுகுடல் மேற்கு எழுச்சிகரமான உற்சாகமான வரவேற்பை அளித்த திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய பொறுப்பாளர்கள் கருணாநிதி, கரிகாலன், மேகநாதன் மற்றும் இந்த கிராமத்தைச் சேர்ந்த பொதுமக்கள் அனைவருக்கும் நன்றி, நன்றி, நன்றி. எழுச்சிகரமான வரவேற்பை அளித்த திரு எழுச்சி தமிழர் அவர்களுக்கு பானை சின்னத்திலே வாக்களிப்போம். தமிழ்நாடு முதலமைச்சர் மாண்புமிகு தளபதி அவருடைய ஆணைப்படி கூட்டணி கட்சிகள் உட்பட அனைத்து தொகுதிகளும் வெற்றி பெற வேண்டும், நாற்பது தொகுதிகளிலும் வெற்றி பெற வேண்டும் என்று முதல்வர் அவர்களுடைய அறிவிப்பை வெற்றிகரமாக்கக்கூடிய வகையிலே இந்த கிராமத்தில் சிறுகுடல் மேற்கு பகுதியைச் சேர்ந்த திராவிட முன்னேற்ற கழகத்தைச் சேர்ந்த தோழர்கள் கருணாநிதி, கரிகாலன், மேகநாதன் உள்ளிட்ட கிராமத்து பெரியவர்களுக்கும் தாய்மார்களுக்கும் நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.